தமிழ் சினிமாவில் Rajinikanth சூப்பர் ஸ்டாராக உயர்ந்தது என்பது ஒரு நாள் இரவில் நடந்த விஷயம் கிடையாது. வாய்ப்புகளுக்காக பல தயாரிப்பு கம்பெனிகள் கதவை தட்டி தனக்கான இடத்தை தானே உருவாக்கி கொண்டார். அதன் காரணமாகவோ என்னவோ ஒரு தோல்வியை சந்தித்தால் அதிலிருந்து எப்படி மீள வேண்டும் என அவருக்கு நன்றாகவே தெரிந்துள்ளது. இப்படியான நிலையில்தான் சூப்பர் ஸ்டார் தன்னை அடிக்க தானே ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துள்ளார் என்றால் நம்ப முடிகிறதா? ஆனால் அவரே அதனை முன்வந்து செய்துள்ளார். superstarrajinikanth தற்போது தனது 171வது படமான Coolie படத்தில் நடித்து வருகிறார். சன் பிக்சர் நிறுவனம் தயாரித்துள்ள இந்த படத்தினை லோகேஷ் கனகராஜ் இயக்கி வருகிறார். சத்யராஜ், நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன் என பல முன்னணி நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நடிக்கிறார்கள். இந்த படம் லோகேஷ் கனகராஜின் LCUவில் வருமா என்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் உள்ளது. படத்திற்கு அனிருத் இசையமைத்து இருக்கிறார். சூப்பர் ஸ்டாரின் பிறந்த நாளில் Coolie படத்திலிருந்து சின்ன கிளிம்ஸ் வீடியோ வெளியிட்டு அது ரசிகர்கள் மத்தியில் காட்டு தீ போல பரவியது. அதே போல இந்த பொங்கலுக்கு சூப்பர் ஸ்டாரின் 172வது படமான jailer2 படம் குறித்து தற்போது அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த படத்தையும் சன் பிக்சர் நிறுவனம் தான் தயாரிக்கிறது. படத்தை நெல்சன் திலீப்குமார் இயக்குகிறார். இந்த அறிவிப்பு வீடியோ யூடியூப் தளத்தில் ட்ரெண்டிங்கில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. Coolie படத்தின் படப்பிடிப்பு முடிந்த பின்னர் இந்த படத்தின் படப்பிடிப்பு தொடங்கும். இந்த ஆண்டுடன் superstarrajinikanth தமிழ் சினிமாவில் காலடி எடுத்து வைத்து 50 ஆண்டுகள் ஆகிறது. superstarrajinikanth தன்னை அடிக்க தானே ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துள்ளார். superstarrajinikanth நடித்து சுரேஷ் கிருஷ்ணா இயக்கி கடந்த 2095ஆம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படம் Baashha. 30 ஆண்டுகளுக்கு முன்னர் ரிலீஸ் ஆன இந்த படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் பெரும் வெற்றி படமாக அமைந்தது. இந்த படத்தின் ஒரு காட்சியில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை நடிகர் Anandaraj மின்கம்பத்தில் கட்டி வைத்து அடிப்பது போன்ற ஒரு காட்சி வரும். அந்த காட்சியில் தன்னை அடிப்பதற்கு யாரை தேர்வு செய்யலாம் என ஒட்டுமொத்த படக்குழுவும் பொருத்தமான நடிகரை தேடியுள்ளது. இறுதியாகத்தான் ஆனந்தராஜை தேர்வு செய்துள்ளனர். இது தொடர்பாக தயாரிப்பாளரிடமும் ஆனந்தராஜிடமும் சூப்பர் ஸ்டாரே நேரடியாக பேசியுள்ளார். அப்படி பேசும்போது Anandaraj அடித்தால் தான் சரியாக இருக்கும், வேறு ஒருவரை போட்டால் ரசிகர்கள் கோபமடைந்து விடுவார்கள், Anandaraj தான் பொருத்தமான நபர், மேலும் இடைவேளைக்கு பின்னர் நான் அவரை திருப்பி அடித்து விடுவேன், அதனால் எல்லாம் நன்றாக இருக்கும் என கூறியுள்ளார். முதலில் இதை கேட்ட Anandaraj தான் நடிக்க மாட்டேன் என கூறியுள்ளார். அதன் பின்னர் ஒட்டுமொத்த படக்குழுவும் பேசி சம்மதிக்க வைத்தனர். இதனை Anandaraj பழைய பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார். இதை கேள்விப்பட்ட ரசிகர்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் தன்னை அடிக்க தானே ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துள்ளாரே என வியப்புடன் கேட்டு வருகின்றனர்.